அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மதுரை வீரன் தெய்வமானவர் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு நாட்டுப்புற காவல் தெய்வமாக இருப்பவர். அவர் தன் இரு மனைவியர்களான வெள்ளையம்மன், மறு பொம்மி ஆகியோருடன் இணைந்தே பல கோவில்களில் அருளாட்சி கொடுக்கிறார்கள். மதுரை மாநகரையும் மக்கள் தொகையையும் பாதுகாக்கும் தெய்வமாக கருதப்படுவார். அவருக்கு மதுரை வீரன் என்று பெயர் இருக்கிறது. மதுரை வீரன் மதுரை மாநகரையும் சுற்றுப்புற மக்களையும் காக்கும் தெய்வமாகவும் எல்லை தெய்வமாகவும் பல கிராமப்புறங்களில் நகர்களிலும் அவரை காவல் தெய்வமாகவும் எல்லை தெய்வமாகவும் வழிபடுகிறார்கள். மதுரை வீரன் தனித்து வணங்கப்படுவதில்லை. பெரும்பாலும் அவருடைய மனைவிகளான வெள்ளை அம்மாள் மற்றும் பொம்மி ஆகியோருடன் இணைந்தே அவர் அருளாசி வழங்குவது இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வரும் மாபெரும் வழிபாடு முறையாகும். அவர் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான தெய்வமாகும். பல சமூக மக்கள் அவரை தங்கள் குல தெய்வமாக விளங்குகிறார்கள். பெரும்பாலான இந்து கோவில்கள் மதுரை வீரனுக்கென தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அது சிறப்புமிக்க கோயிலாகும் மற்றும் போற்றும் பல்வேறு சிறப்புமிக்க பூஜைகளும் பலிகளும் உற்சவங்களும் நடைபெறுகின்றன. சுருக்கமாக மதுரை வீரன் தமிழ் மக்களின், குறிப்பாக மதுரை மக்களின் ஒரு அடையாளமாகும், காவல் தெய்வமாகவும் இன்றளவும் வழிபட்டு வருகிறார்கள். காவல் தெய்வங்களில் காட்டு ஓரங்களிலும் எல்லையாகும் அனைத்து விதமான உக்கிரமான தெய்வங்களாகவும் வழிபாடு நடத்தப்படுகிறது. மதுரை வீரன் காவல் தெய்வங்களில் ஒருவராகும். இவர் வீற்றிருக்கும் கால் அடையாளமாகவும் இருக்கிறார். கருப்பனார் மற்றும் ஐயனார் போலவே மதுரை வீரனும் பரவலாக எல்லோரிடத்திலும் வணங்கக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். குறிப்பாக மதுரை மக்களிடையே மிகவும் பிரபலமான தெய்வமாக இருக்கிறார். மதுரை வீரன் வழிபாடு பல கிராமங்களில் இருந்து வருகிறது. மதுரை வீரனை பல குல தெய்வமாகவும் எண்ணி வழிபடுகிறார்கள். முக்கியமாக இவருக்கெனவே தனி சன்னதி காணப்படுகிறது. மதுரை வீரன் மட்டும் தனித்து வணங்கப்படுவதில்லை, அவருடைய இரவு மனைவிகளுடனே சேர்ந்தே வணங்கப்படுகிறார். திருச்சி பகுதியை ஆட்சி செய்த ராஜ கம்பளம் இனத்தை சேர்ந்த பொம்மையா நாயக்கர் என்பவரின் மகள் பொம்மி வயதுக்கு வருகிறார்கள். இந்த சமுதாயத்தின் வழக்கம்படி வயதுக்கு வந்த பெண் குடில் அமைத்து ஒரு மாதம் வரை காவலில் வைக்க வேண்டும். அப்போது பொம்மியின் தந்தை உடல் நலம் பாதிப்படைந்து அதனால் காவலர் பொறுப்பை மதுரை வீரன் ஏற்கிறார். பொம்மி மதுரை வீரனின் அழகு மற்றும் வீரத்தை கண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். இந்த விஷயம் பொம்மி தந்தைக்கு தெரிந்தவுடன் பொம்மியா நாயக்கரின் மகன் பெரும்பாலும் மதுரை வீரனை எதிர்க்கிறார்கள். அதனால் மதுரை வீரன் இப்படையுடன் கடுமையாக போரிட்டு வெற்றி கொள்கிறார். அன்றைக்கு கள்வர்களால் மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார ராஜ்யங்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின. அவர்களை அடக்க முடியாமல் ராஜ்யங்கள் மிரண்டு இருந்தன. இதனை அறிந்த மதுரை திருமலை நாயக்கர் மதுரை வீரனை பயன்படுத்தி மதுரை சுற்று வட்டார பகுதியில் இருந்த கள்வர்களின் அட்டுழியத்தை அழித்து மதுரை மக்களை காத்தார். அதனாலேயே தமிழ் மாவட்டங்களில் மதுரை வீரனை அனைத்து மக்களும் குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். மதுரை வீரன் தன் வாழ்நாளில் காவலராக இருந்ததால் காவல் தெய்வங்களோடு ஒப்பிடுகிறார். மதுரை வீரன் சிலை வெள்ளையம்மாள் பொம்மி இருவருக்கும் நடுவே நிற்பது போல் வடிவமைக்கப்படுகிறது. மேலும் நெற்றியில் சந்தன பொட்டு, ஓங்கிய திருவாளுடன் முறுக்கிய மீசையுடன் காட்சியளிக்கிறார் மதுரை வீரன். மதுரை வீரனுக்கு சைவ உணவு படைத்து வழிபடுவதே முறையாகும். பால், பழம், வெண்பொங்கல், மல்லிகை மற்றும் மணக்கும் மலர்களை முதலியவற்றை படைத்து வணங்குவதால் சிறப்பாகும். பூஜைக்கு முன் நமக்கு ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் மறந்து மதுரை வீரனை நினைத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் பூஜையை துவங்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் மதுரை வீரனை வழிபாடு செய்தால் அனைத்து பிரச்சனைகளும் ஒளிந்தே தீரும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக மதுரை வீரன் காவல் தெய்வங்களுக்கு இணையாக ஒப்பிட்டு வருகிறார். மதுரை வீரன் காவலுக்கு உகந்தவராகவும் திகழ்கிறார். மதுரை வீரனை நினைத்து அனைத்து கஷ்டங்களால் திருமணம் வர வேண்டுவோருக்கும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் அந்த சுவாமி மதுரை வீரனை வேண்டி வழிபடுவோர் ஏராள மக்கள் இன்றளவும் மதுரை மாவட்டங்களில் இருக்கிறார்கள். முக்கியமாக மதுரை என்றாலே அது மதுரை வீரனுக்கு ஆகும். 3000 வருடங்களுக்கு மேலாக நகரமாக இருக்கும் மதுரையை மையமாக கொண்டு அதன் பண்பாட்டு சிறப்புகளை அறிந்து கொள்வது அவசியம். அதற்காக மதுரையின் பெருமைகளை, அதன் பழமையான அடையாளங்கள், மண்ணின் சாமிகளை இனம் கண் கொண்டு கொள்ள ஆறு படைக்குழு என்ற பெயரில் அமைக்கி வரும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. மதுரை சுற்றி 7 பெருமலைகள் இருந்தன. இலக்கியங்கள் காட்சி பெறுகிறது. அதில் ஒன்று கீழக்குடி. மதுரையில் இருந்து அதாவது நாகமலை புதுக்கோட்டை செல்லும் வழியில் கீழக்குடி உள்ளது. இங்குள்ள பேச்சுப்பளை, பெரிய சுனை, 8 சம தீர்த்தங்களில் புடை சிற்பங்கள், பாகுபலி தன் சகோதரிகளின் பிராமி, சுந்தரி ஆகிய இருவரும் நிற்கும் சிற்பங்களை அற்புதமானவை. முக்கியமாக மதுரை வீரன் பாண்டி முனீஸ்வரன், மக்கள் காவல் தெய்வம் தென்பாண்டி முனீஸ்வரர், கோவலனை சரியாய் விசாரிக்காமல் கொன்ற மன்னனான பாண்டியன் நெடுஞ்செழியனின் மறுபிறவி இப்பாண்டி முனீஸ்வரர் என்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவி வருகிறது. குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து தொட்டில் கட்டி செல்கின்றனர். அழகர் மலை அருளை கவர்ந்து செல்ல வந்திருக்கிறார். முக்கியமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு கோபுரத்தின் அருகே மதுரை வீரனுக்கென தனி சன்னதி உள்ளது. தமிழகம் எங்கும் வழிபாட்டிலும் முக்கியமாக மதுரை வீரன் சுவாமி மூலக்கோவில் இதுவே ஆகும். காதலுக்கும் வீரத்துக்கும் அடையாளமாக விளங்கிய மதுரை வீரன் தியாகத்தை நினைவு கூறும் மதுரையின் அழுத்தமான அடையாளமாகத்தான் இந்த கோவில் இருக்கிறது. மதுரைக்கு கிழக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த கோவில். இங்கு மதுரை காவல் தெய்வமான இவளுக்கு முதல் பூஜை செய்த பிறகே மதுரையில் எந்த விழாவும் நடைபெறும் என்பது விசேஷம். இங்கு ஓடும் தெப்பம் மதுரை வட்டாரத்திலே மிகப்பெரிய தெப்பம் என்ற பெருமை கொண்டது. இந்த ஆலயத்தின் அமைப்பு விசேஷம் யாவும் பிரமிப்பானதுவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.